அண்ணாமலை டிடிவி தினகரன் சந்திச்சிருக்காங்க, இவரு சந்திச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இது இப்போ திடீர்னு கருத்து கேட்டீங்கன்னா நம்மளால் சொல்ல முடியாது. அவர் எதற்காக சந்தித்தார்கள் என்பதை என்னால் யூகிக்க முடியாது.
அதுதாங்க
இப்போது நான் வந்திருக்கிறேன். இருங்க, இதெல்லாம் முடிந்ததற்கு பிறகு நான் மாலையிலே மற்றவோடு பேசுவேன். பேசியதற்கு பிறகு கருத்துக்களை சொல்கிறேன்.
புதுச்சேரியில மத்திய அரசு விமர்சிச்சிருக்க Vijay ஒரு கவுன்சில் கூட ஆக முடியாத நிலையில தான் இருக்காரு நயினார் நாகேந்திரன்.
அது நயினார் நாகேந்திரன் கருத்து. அவரே இல்ல, அவருங்க இல்ல, அவருடைய கருத்து அவருடைய ஜனநாயகத்தில் இருக்கிறது.
முதல்வராக ஆக்கப்படலாமா அவர்?
அவர் அதிமுக சேர்ந்து கொண்டாலும் கூட நன்றாக இருக்கும். பேசுவது பூரா அதிமுகவுக்கு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஆகவே அவர் பேசுவது பாரதிய ஜனதாக்கு அல்ல.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.